அந்த கடமைகளை shirk இல்லாமல், இணை வைப்பு இல்லாமல் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு கிராமப்புறத்து அரபி ஒருவர் வருகிறார். வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொன்னார்கள், துல்லனி அலா அமலின் இதா அமில்துஹு தகல்துல் ஜன்னா. நபியே, எனக்கு அமலை கற்றுத்தாருங்கள். எப்படியான அமல் என்றால் நான் அதை செய்தால் எனக்கு சுவர்க்கம் கிடைக்க வேண்டும். நான் சொர்க்கம் போறதுக்கு, சுவர்க்கத்திலே என்னை நுழைப்பதற்கு தகுதியான அமல்களை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்று அந்த மனிதர் கேட்டபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ. நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும், ஆனால் அவனுக்கு இணை வைக்க கூடாது, shirk வைக்காம அல்லாஹ்வை வணங்கணும். மேலும் வதுகீமு ஸலாத்தல் மக்தூபா, ஃபர்லான தொழுகைகளை நீ தொழணும். அதே போன்று உன் மீது கடமையான ஜகாத்தை நீ கொடுக்க வேண்டும், ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சுவர்க்கம் போறதுக்கு வழிகேட்ட மனிதருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹ்வை நீ வணங்கணும், ஆனால் இணை வைக்காமல் வணங்க வேண்டும். அதே போன்று தொழ வேண்டும், ஜக்காத் கொடுக்க வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும். இப்படியான அடிப்படையான கடமைகளை சொன்னார்கள். சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்ன உடனே அந்த மனிதர் என்ன சொன்னார் தெரியுமா? வல்லதி நப்சி பியதிஹி லா அஸீது அலா ஹாதா. நபியே, இதுக்கு மேல நான் மேலதிகமாக எதுவும் செய்ய மாட்டேன், இந்த கடமைகளை மட்டும்தான் நான் செய்வேன் என்று சொன்ன போது அந்த மனிதர் அந்த இடத்தை விட்டு திரும்பி சென்றதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கு சுவர்க்க வாசியை பார்க்கறதுக்கு விருப்பம் என்றா இதோ போறாரே மனிதர், இவரை பாருங்கள் என்று சொன்னார். அவர் என்ன விடயத்துக்கு உடன்பட்டு போகிறார்? அல்லாஹ்வை வணங்குறதுக்கு, ஆனால் இணை வைப்பு இல்லாமல் கடமைகளை செய்வதற்கு, அல்லாஹ் கடமையாக்கின கடமைகளை செய்வதற்கு உடன்பட்டவராக போகிற ஒரு மனிதரை நீங்க சுவர்க்கவாதியை பார்க்கணும்டா இவரை பாருங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எனவே சுவர்க்கம் போவதற்கான வழிகாட்டுதல் அமல் செய்வது, அந்த அமல் இணை வைப்பு இல்லாத நிலையில் இருக்க வேண்டும். இந்த செய்தி புகாரி முஸ்லிமிலே வருகிறது. அதே போன்று இன்னும் ஒரு செய்தி, இதே போன்ற ஒரு செய்தி, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வருகிறார். வந்து சொன்னார், துல்லனி அலா அமலின் அமலுஹு யுத்னீனி மினல் ஜன்னா வ யுபாஇதுனி மினன் நார். நபியே, எனக்கு ஒரு அமலை சொல்லித்தாருங்கள், அந்த அமலை நான் செஞ்சா அது என்னை சொர்க்கத்துக்குள்ள சேர்க்கணும், அதே நேரம் நரகத்தை விட்டு என்னை அது தூரமாக்கணும், அப்படியான அமலை கற்றுத்தாருங்கள் என்று சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ அல்லாஹ்வை எந்த ஒன்றை கொண்டும் இணை வைக்காமல், கடுகளவேனும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நீ அவனை வணங்கணும், தொழுகையை நிலைநாட்டணும், ஜகாத்து கொடுக்கணும், உன்னுடைய இரத்த உறவுகளோடு நீ சேர்ந்து வாழ வேண்டும். இந்த ஹதீஸிலே இணை வைக்கக்கூடாது, இணை வைக்காமல் அமல் செய்ய வேண்டும். அதே போன்று கடமைகளையும் குறிப்பிட்டு விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் இரத்த உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும், அப்படி வாழ்ந்தால் நீ சுவர்க்கம் போவாய் என்று சொல்கிறார்கள், நரகத்திலிருந்து தூரமாக்கப்படுவாய் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த மனிதர் அந்த சபையை விட்டு செல்லுகின்ற போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் தமஸ்ஸக பிமா உமிர பிஹி தஹலல் ஜன்னah, இவருக்கு ஏவப்பட்டதை இந்த மனிதர் எடுத்து நடந்தால் இவர் சுவர்க்கம் போவார் என்று குறிப்பிட்டார்கள். இந்த எல்லா ஹதீஸ்களிலும் இணை வைத்தல் என்ற வாசகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்புபடுத்துகிறார்கள். அமல் செஞ்சா சுவர்க்கம், கடமைகளை செஞ்சா சொர்க்கம், ஆனா ஒரு கண்டிஷன், அந்த அமல்களுக்குள்ள இணை வைப்பு வந்துவிடக் கூடாது. பெரிய அளவில் அல்ல, கடுகளவேனும் இணை வைத்தல் வந்துவிடக் கூடாது. சிலை வணக்கம் இணை வைத்தல், கபூர்களை வணங்குவது இணை வைத்தல், அல்லாஹ் அல்லாதவர்களை அறுத்து பலியிடுவது, அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக அறுத்து பலியிடுவது இணை வைத்தல், அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து பிரார்த்திப்பது இணை வைத்தல், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ச்சை வைப்பது இணை வைத்தல், சூனியம் சாஸ்திரம் பார்ப்பது இணை வைத்தல், அல்லாஹ் அல்லாதவர்கள் மீது சத்தியம் செய்வது இணை வைத்தலாகும். நமக்கு நோய் என்றா நோயை குணப்படுத்துவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் ஷாஃபி, நோயை குணப்படுத்துவன். நமது நேர்ச்சைகளை நிறைவேற்றுவன் அல்லாஹ் மட்டும்தான், அவனுக்காகத்தான் நாம நேர்ச்சி செய்யணும். நாம் அறுத்து பலியிடுவதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனுக்காகத்தான் அறுத்து பலியிட வேண்டும். நாம் பிரார்த்திப்பதாக இருந்தால் அல்லாஹ் ஒருவனுக்காக மட்டும்தான் பிரார்த்திக்க வேண்டும், அவனிடத்தில் மட்டும்தான் பிரார்த்தனை செய்யணும். தொழுவதாக இருந்தால் அல்லாஹ்வுக்காகத்தான் தொழணும், நோன்பு பிடிக்கிறென்றாலும் அல்லாஹ்வுக்காகத்தான் நோன்பு பிடிக்கணும். அன்பான தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அந்தஸ்தை அவனுக்காக செய்கிற வணக்கங்களை அவனுடைய படைப்பினங்களுக்கு நாம் கொடுத்து விடுவோம் என்றால் நாங்கள் இணை வைத்தவர்களாக கருதப்படுவோம். எங்கட சில சகோதரர்கள் சகோதரிகள் எப்படி நினைக்கிறார்கள் என்றால், ஒரு பன்சலையில போய் காணிக்க போட்டா அதை ஷிர்காக பார்க்கின்றார்கள், அல்லது ஒரு கோவிலுக்குள்ள போய் காணிக்க போட்டா ஷிர்காக பார்க்குகின்றார்கள், அல்லது அங்கே இருக்கிற ஒரு சிலைக்கு, அல்லாஹ் அல்லாத ஒரு சிலைக்கு இப்படியான நேர்ச்சிகளை, இப்படியான அறுத்து பலியிடுதல்களை செய்தால் ஷிர்க் என்று ஒத்துக்கொள்கின்றார்கள். இதே விஷயத்தை நமது ஆதம் பாபா, நமது முகமது, நமது அப்துல்லா, நமது இப்ராஹிம், மூசா, ஈசா என்ற பெயர்களை அரபில வச்சுக்கொண்டு செய்கிற போது அதனை அங்கீகரிக்கிறார்கள், அதை சரி காணுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ஷிர்க்கை யாரு செஞ்சாலும் ஷிர்க்கு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில அங்கே சஹாபாக்களுக்கு மத்தியில ஒரு விடயம் காணப்பட்டது. வரப்பில் காபா, காபாவினுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சொல்வதற்கு பதிலாக வல் காபத்தி, காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்லி அவர்கள் சத்தியம் செய்து கொண்டிருந்தார்கள். இதை ஒரு யூதன் தான் வந்து சொல்கிறான், நீங்க எங்களை பார்த்து சொல்லுகிறீர்கள் நாங்கள் இணை வைப்பதாக, சிறுக்கு செய்வதாக, ஆனா நீங்களும் சிறுக்கு செய்கிறீர்களே, என்ன சிறுக்கு? நீங்களும் சத்தியம் பண்ணுகிற போது வல் காபத்தி, காபாவின் மீது சத்தியமாக என்று சொல்கிறீர்களே என்று சொல்கின்றார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அதை திருத்தி கொடுத்தார்கள். இதுக்கு பிறகு நீங்க யாரும் வல் காபத்தி, காபாவின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்யாதீர்கள். அப்ப எப்படி செய்ய வேண்டும்? வரப்பில் காபா, காபாவினுடைய ரப்பின் மீது சத்தியமாக என்று சத்தியம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள்.
சஹாபாக்கள் அடம் பிடிக்கவில்லை, உடனடியாக திருத்திக் கொண்டார்கள். தங்களுடைய பிழையான நிலைப்பாட்டை தூக்கி எறிந்துவிட்டு எது சரியோ அதை செஞ்சு கொண்டார்கள். காரணம், அவருடைய இலக்கு எப்படியாவது சொர்க்கம் போகணும் என்ற ஒரு அடிப்படையாக இருந்தது. அதே போன்றுதான் சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, நமது நோக்கமும் குறிக்கோளும் சொர்க்கம் போக வேண்டும் என்பதுதான். நாம தொழுற தொழுக, நாம தொழு நோக்கிற நோன்பு, கொடுக்கிற ஜக்காத்து சதக்கா, நாம் செய்யக்கூடிய ஹஜ்ஜி உம்ரா போன்ற வணக்கங்களின் மூலம் நாம் சொர்க்கம் போகணும் என்றா அந்த வணக்கங்களுக்குள்ள இணை வைத்தல் கலந்து விடக்கூடாது. வணக்கங்களை அல்லாஹ் ஒருவனுக்காகத்தான் செய்யணும். அந்த வணக்கங்களை அவுலியாக்களுக்கு செய்தோம் என்றால், அந்த வணக்கங்களை கபூர்களிலே அடக்கப்பட்டிருக்கிற மனிதர்களுக்காக செய்வோம் என்றால் அது இணை வைப்பாக மாறிவிடும். அதனால் நமது அமல்கள் அழிந்து போய்விடும். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, லஇன் அஷ்ரக்த லயஹ்பதன்ன அமலுக வலதகூனன்ன மினல் காசிரீன். நபியே நாயகமே, நீங்க தான் இணை வச்சாலும் உங்களோட உத்தமாண்டு நாங்கள் நினைக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வமன் மாத்த யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ தஹலன் நார். அல்லாஹ்வுக்கு கடுகளவேனும் இணை வைத்த நிலையில் யார் மரணிக்கிறானோ அவர் நரகம் நுழைந்து விடுவார். கடுகளவு, கடுகை பற்றி எங்களுக்கு தெரியும் எவ்வளவு சிறியது. அந்த அளவுக்கு இணை வைப்பு செய்த நிலையில் ஒரு மனிதன் மௌத்தா போனாலும் நரகம் தான். ஒரு கோழியை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தா காணும், ஒரு முட்டையை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தா காணும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக நேர்ந்து வச்சு கொடுத்துட்டு வந்துட்டோம்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் அதன் மூலம் நரகம் போய்விடுவோம், நமது அமல்கள் பிரயோஜனமற்றதாக ஆகிவிடும். எனவேதான் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி, யார் தன்னுடைய ரப்பை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறாரோ, நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை சந்திக்கத்தான் போறோம், அதுல கடுகளவு மாற்றம் கிடையாது, சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் சொல்கிறான், யார் அல்லாஹ்வை சந்திக்க விரும்புகிறாரோ ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அவர் சாலிஹான அமல்கள் செய்யட்டும். ஆனால் வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, தன் ரப்புக்கு இணை வைக்க வேண்டாம் என்று சொல்கின்றார். தொழுறதா அல்லாஹ்வுக்காக மட்டும் தொழுவோம், நோன்பா அல்லாஹ்வுக்காக மட்டும் நோன்பு பிடிக்கிறார், துஆ கேட்கிறதா அல்லாஹ் இடத்துல மட்டும் அவன் பேர்களை சொல்லி அவன் அஸ்மாவுல் ஹுஸ்னாக்களை சொல்லி அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் துஆ கேட்கணும். நேர்ச்சியா அல்லாஹ்வோட பேரால மட்டும்தான் நேர்ச்சை. இப்படி அறுத்து பலியிடுதல அல்லாஹ்வோட பேரை சொல்லி மட்டும் அறுத்து அவருக்காகத்தான் கொடுக்கணும். அவன் அல்லாத படைப்பினங்களுக்காக இந்த வணக்கங்கள் அமைய பெற்றால் நாம் இணை வைத்தவர்களாக ஆகிவிடுவோம். எனவே சுவனம் போறதுக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை, மிகப்பெரிய தடை இந்த இணை வைத்தலாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிப்பானாம் தான் நாடியவர்களுக்கு, ஆனால் இணை வைத்தலை மன்னிக்கவே மாட்டான்.
இந்த இணை வைத்தலை மாற்று மத சகோதரர்கள் செய்கிற போது அதை ஒரு பெரிய பாரதூரமாக பார்க்கிற நாங்கள், நம்முடைய தாடி வச்சாக்கள், நம்முடைய தொப்பி போட்டாக்கள், நம்முடைய ஜுப்பா போட்டாக்கள் செய்கிற போது சாதாரணமாக பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படித்தான் அன்று வாழ்ந்த அரேபிய சமுதாயமும் செய்து கொண்டிருந்தார்கள். உங்களை இந்த வானத்தை படைத்தது யார், பூமியை படைத்தது யார், மழையை பொழிவிக்கிறது யாரு, உங்களுக்கு உணவு தார யாரு என்றெல்லாம் கேட்டபோது அவர்கள் அல்லாஹ் என்றுதான் சொன்னார்கள். ஆனால் வணக்கம் என்று வந்தால் அவர்கள் கடவுள்களை, தங்களுடைய கடவுள்களை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வை வணங்குவதற்கு பதிலாக கடவுள்களை வணங்கினார்கள், அல்லது அல்லாஹ்வோடு சேர்த்து கடவுள்கள் என்று அவர்கள் அடையாளப்படுத்தின சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தார்கள். அது போன்றுதான் நமது சமூகத்தினரும் அல்லாஹ்வோடு சேர்த்து வேறு அவுலியாக்களை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய ஆபத்து நரகத்திலே கொண்டு சேர்த்து விடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் யாரோடு கொண்ட கோபத்தினாலோ வெறுப்பினாலோ இதனை பேசவில்லை. நமது சொந்தங்கள், நமது உறவுகள், நமது நண்பர்கள், நமது ஊரவர்கள், இந்த மாதிரி ஒன்றாக நாம் வாழுகிறோம். இதே போன்று சுவர்க்கத்திலும் நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும். சிலர் தெரியாமல் அல்லது வாழையடி வாழையாக குடும்பத்திலே உள்ளவர்கள் செய்கிறார்கள் என்பதற்கு செய்து கொண்டிருப்பார்கள். அந்த மக்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக இந்த விஷயங்களை சொல்லிக் கொண்டு போகின்றோம்.